Hi friends, mango strawberry jam எப்படி செய்யலாம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு நல்லா மாம்பழத்தை நல்லா கழுவி வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்ட்ராபெரியும் நல்லா கழுவி வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், மாம்பழத்தை கட் பண்ணிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். மாம்பழத்தை கட் பண்ணி மிக்சியில் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டால் தான் ஃப்ரெண்ட்ஸ் மிக்சி ஜாரில் நல்லா அரையும். ஃப்ரெண்ட்ஸ், மாம்பழத்தையும் ஸ்ட்ராபெரியும் போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். மிக்சியில் போட்டு நம்ம நல்லா மழியாக அரைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மையாக அரைச்சிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கடாய் காஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். எடுத்து நம்ம ஊற்றிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா கொதிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பச்சை வாடை போகணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பச்சை வாடை போய் கலர் மாறும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கிண்டி விட்டுனே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணிலாம் ஊற்றக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நல்லா திக்காக தான் அரைக்கணும். திக்காக அரைச்சி அப்படியே ஊற்றணும் ஃப்ரெண்ட்ஸ். நானே வீடியோ பிடிச்சின்னு இருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது எனக்கு எட்ட வேலை ஃப்ரெண்ட்ஸ். என் கால் எங்கே இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டூல் போட்டு ஏறி நின்றுங்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கலர் மாறிடுச்சு. சர்க்கரை தேவையான அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் அந்த பவுலில் எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நான் கொஞ்சம் சர்க்கரை அதிகமாக தான் சேர்த்துக்கினேன். குழந்தைங்களுக்கு கொஞ்சம் தித்திப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். ஒரு சில பேர் புளிப்பு கொஞ்சம் இருக்கணும்னா சர்க்கரை கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கிண்டி விட்டுனே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொதிக்குது பாரு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அது கெட்டி ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சிட்டிகை உப்பு போடணும் ஃப்ரெண்ட்ஸ். எந்த ஸ்வீட்டாக இருந்தாலும் கொஞ்சம் உப்பு போட்டால் நல்லாயிருக்கும். கரெக்டாக அந்த பதம் வந்த உடனே இறக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
இது பவுல்லே நம்ம போட்டு வச்சுருந்தா ஒரு 2 வாரத்துக்கு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு மாதத்துக்கு தாங்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பவுல் ஃபுல்லாக வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது எங்களுக்கு ஒரு வாரத்துக்கு கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், ஜாம் எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்பயுமே கரண்டி போட்டு வச்சுருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கையெல்லாம் வச்சா கெட்டுவிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஜாம் தடவலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஜாம் தடவி குழந்தைக்கு கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்துக்கும் வெயிட்டிங் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாரு ஃப்ரெண்ட்ஸ், ஒரு புலிக்குட்டி வருது பாரு ஃப்ரெண்ட்ஸ். வெயிட்டிங், எப்போ தருவாங்கன்னு பார்த்துனே இருக்குது. பக்கத்துலேயே இன்னொரு புலிக்குட்டி வெயிட்டிங்.
எனக்கு இதுதான் வேணும். அது தாத்தா நான் இதுதான் சிங்க குட்டி.
நல்லா தடவி வச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவனுங்களுக்கு ஆளுக்கு பாதி கொடுக்கலன்னா என்னை விடமாட்டானுங்க போல ஃப்ரெண்ட்ஸ்.
எனக்கு பெருசு தான் வேணும்.
மகிக்கு இப்போ அதை எடுத்து சாப்பிட்டுட்டுனா அவனுக்கு போதும். மகி எடுத்துக்க, உனக்கு எடுத்துக்க, ஒரு பண்ணு எடுத்துக்க. கல்லைங்க எடுத்து கொடுக்கலே. மகி எப்படி இருக்குது? மகி ஜாமு கடிச்சே சாப்பிடல ஃப்ரெண்ட்ஸ். அவன் இது மேலவா சாப்பிட்டுங்கிறான். இன்னும் அவனுக்கு தெரியல எப்படி சாப்பிட்ணுன்னு தெரியல. கலைக்கு தான் ஜாம் பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால கலைக்காக தான் செஞ்சேனே ஜாமு. ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா தான் இது ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். மயில பாரு, ஜாம் மட்டும் சாப்பிட்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்து பார்த்து சாப்பிட்றாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Bhuvaneshwari Pasupathi சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.